1969 அண்ணா அவர்கள் கண்மூடுகிற வரையில் காங்கிரஸ் எதிர்ப்பாளராகவே இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசின் எதிரியாகவே இருந்தது அண்ணா இருக்கிற வரையில். அண்ணாவுக்கு பிறகு என்ன ஆயிற்று? 1969 காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட்ட பொழுது இந்திரா காந்தியினுடைய ஆட்சி கவிழக்கூடிய நிலையில் அதற்கு முட்டு கொடுத்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கம்யூனிஸ்டுகள். ஒரு பக்கம் திமுக கழகமும் இன்னொரு பக்கமும் கம்யூனிஸ்டும் சேர்ந்துதான் இந்திரா காந்தியின் ஆட்சியை காப்பாற்றின. அன்றைக்கு 1971 என்ன நிகழ்ந்தது?
இந்த காங்கிரசோடு தான் நீங்கள் கூட்டணி வைத்தீர்கள். அண்ணா, உங்கள் இதயத்தை எனக்கு இரவலாக கொடுத்து விட்டு செல்லுங்கள் அண்ணா, என் இதயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னீர்களே. அண்ணா சாகிற வரை காங்கிரஸ் எதிர்ப்பாளராகவே இருந்தாரே, நீங்கள் ஏன் காங்கிரசிடம் சென்றீர்கள்? இதயத்தை கழட்டி வைத்து விட்டீர்களா? 1971 காங்கிரசோடு கூட்டணி வைத்தீர்களவா? இன்றைக்கு மரியாதைக்குரிய என் காங்கிரஸ் நண்பர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அன்றுதானே காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் கல்லறை வைக்கப்பட்டது நண்பர்களே. 1971 இந்திரா காந்தியின் ஒரே நோக்கம் என்ன? காமராஜர் எழக்கூடாது, மீண்டும் காமராஜர் எழக்கூடாது. எனவே எப்படியும் காமராஜரை தமிழ்நாட்டில் அழித்து விட வேண்டும் நினைத்தார். அதற்காக திமுக கழகத்தோடு கூட்டணி வைத்தார். அதை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார் கலைஞர். அந்த வகையில் கலைஞர் சாணக்கியன் தான். என்ன செய்தார் அவர்? 9 நாடாளுமன்ற தொகுதிகளை அவர் கொடுத்தார். இப்பொழுது திமுகவை எடுத்துக்கொண்டால் எப்பொழுது சொல்ல, நாங்கள் போட்ட பிச்சை. முதன் முதலில் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் நீதியரசராக வந்தார் என்றால் அது திமுக கழகம் போட்ட பிச்சை. இப்பொழுது வேலு திருவாய் மலர்ந்திருக்கிறார். மதுரையிலே உயர்நீதிமன்றத்தின் கிளை உருவானது என்றால் அது கலைஞர் போட்ட பிச்சை. 1971 9 நாடாளுமன்ற தொகுதிகளை நீங்கள் இந்திரா காங்கிரஸ் கொடுத்தீர்களே, அது காங்கிரசுக்கு நீங்கள் கொடுத்த பிச்சை. அந்த பிச்சையை இந்திரா காந்தி கௌரவமாக ஏற்றுக்கொண்டார். என்ன நடந்தது? 1971 தான் நடைபெற்ற தேர்தலில் நான் எஸ்.ஜி. விநாயகமூர்த்தி அவர்கள் நாஞ்சில் மனோகரனை எதிர்த்து வடசென்னை வேட்பாளராக நின்ற பொழுது அவரை ஆதரித்து பேசிய 6 கூட்டங்களில் ஒரு கூட்டத்தை காமராஜர் கேட்டுவிட்டு என்னை கையை பிடித்து இழுத்து நிறுத்தி கொடுத்த பட்டம்தான் தமிழருவி என்ற பட்டம். அன்றைக்கு 71 தான் கடைசி சட்டமன்றம் நாடாளுமன்றம் இரண்டுக்கும் நடந்த தேர்தல். அந்த 71 தேர்தல் சட்டமன்றத்திற்கும் நடக்கிறது, நாடாளுமன்றத்திற்கும் நடக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு 9 தொகுதிகளை கொடுத்துவிட்டு அப்பொழுது தலைவராக இருக்கிற சி. சுப்பிரமணியத்தை இந்திரா காந்தி அழைத்து, நீங்கள் எப்படியும் பிரச்சனை செய்யாதீர்கள், வாங்கிக் கொள்ளுங்கள், சட்டமன்றம் ஒருவரும் நிற்க வேண்டாம்.
71இல் ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட கலைஞர் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கவில்லை. அதையும் ஏற்றுக்கொண்டுதான் காங்கிரஸ் கட்சி அங்கே நின்றது. அன்று முதல் இன்று வரை நீங்கள் என்ன ஆனீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்லக்கு சுமப்பவர்களாக மாறினீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்லாண்டு பாடுபவர்களாக மாறினீர்கள். காமராஜரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அடிப்படை தார்மீக தகுதி இருக்கிறதா என்று கேட்கிறேன். மோடி பிரதமராக வேண்டும் என்று மணியன் சொன்னால் மணியன் காமராஜ் தொண்டனா என்று கேட்கிறீர்கள். அவர்களுக்கு நான் சொல்கிறேன், 1971 தேர்தலிலேதான் இந்திரா காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக காமராஜர் கூட்டணி வைத்தது யாரோடு தெரியுமா? இன்றைய பாரதிய ஜனதாவாக இருக்கிற நேற்றைய ஜனசங்கம். அகில இந்திய அளவில் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், சோசியலிஸ்ட் பார்ட்டி, பாரதிய ஜனதா, அன்றைக்கு ஜனசங்கம் இவர்கள் சேர்ந்து அமைத்த கூட்டணி தான். எனவே காமராஜர் அமைத்த கூட்டணி அது. வாழ்காலத்திலேயே காமராஜர் இந்த இந்திரா காங்கிரஸை எதிர்த்து வீழ்த்துவதற்காக அவர் ஜனசங்கத்தோடு கூட்டணி வைத்தார் என்கிற பொழுது, காமராஜரை கடவுளாக வைத்து போற்றுகிற நான், காமராஜருடைய தொண்டனாகிய நான், அதே இந்திரா காங்கிரஸ் கூட்டணியை வீழ்த்துவதற்காக நான் மோடியை ஆதரிக்கிறேன். இதில் என்ன முரண்பாடு என்று கேட்கிறேன். நீங்கள் முரண்பட்டவர்களா, நான் முரண்பட்டவனா? கடவுள் ஒழிய வேண்டும் என்றார் பெரியார், ஒழிந்ததா? மதம் ஒழிய வேண்டும் என்றார், ஒழிந்ததா? காங்கிரஸ் ஒழிய வேண்டும் என்றார், அது ஒழியாமல் பார்த்துக் கொள்பவர்கள் நீங்கள் தானே ஸ்டாலின். காந்தி ஒழிய வேண்டும் என்றார், அவர் கண்மூடி விட்டார், பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு பார்ப்பான் ஒழிய வேண்டும். இன்றைக்கு நீங்கள் சொல்வீர்களா? நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நான் RSS உடைய அமைப்பு விதிகள் உட்பட நான் அனைத்தையும் படிப்பவன். எந்த அளவுக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள் மனநோய் பிடித்து என்றால், ஒரு மனிதன் என்னை ஒரு கட்டத்தில் பேட்டி எடுத்தார். அது ஒரு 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 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் பிஜேபியை பற்றியோ மோடியை பற்றியோ சிந்திக்க கூட இல்லை. ஒரு பேட்டி எடுக்கிறார் என் வீட்டில். அவர் எடுக்கிற பேட்டியில் ஒரு பக்கம் மோடி புத்தகம் அந்த அலமாரியில் இருக்கிறது, மோடிக்கு பக்கத்தில் ஜின்னாவை பற்றிய புத்தகம் இருக்கிறது. நான் வரலாற்று மாணவன், MA வரலாறு படித்தவன். உலகம் முழுவதும் வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேடி தேடி படிப்பவன். அதில் இந்த பேட்டி எடுத்தவர் அந்த கேமராவை அப்படியே நெருக்கமாக கொண்டு போய் மோடி புத்தகத்தை காட்டுகிறார். உடனே ஒருவர் சொல்றார், பார்த்தீர்களா, இந்த ஆள் மோடி ஆள்.
அந்த அளவுக்கு குறுகலான மனநோய் உள்ள நீங்கள், இப்பொழுது நான் கேட்கிறேன், இந்த நிலையில் நீங்கள் பெரியாரை பற்றி பேசுகிறீர்கள் என்றால் நீ பேசக்கூடாது. பிராமணர்களுக்காக, அதாவது நீங்கள் RSS அமைப்பு விதிகளை நான் படித்து பார்த்திருக்கிறேன். ஒரு வெள்ளைக்காரன் RSS பற்றி எழுதியிருக்கிற ஒரு அற்புதமான புத்தகம், விருப்பு வெறுப்பு இல்லாமல் எழுதியிருக்கிற புத்தகத்தை வேண்டுமானால் உங்களுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். RSS ஒரு கிறிஸ்தவர் இருக்கலாம், RSS ஒரு முஸ்லீம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உருவாக்கிய நீதி கட்சி பிராமணர் அல்லாதார், பார்ப்பனர் அல்லாதார் மட்டுமே இருக்க வேண்டும். மானுட சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்துவிட்டு நீங்கள் பேசுவதற்கு பெயர் சமூக நீதியா? நீங்கள் பேசுவது சமத்துவமா? அவர்கள் மனிதர்கள் இல்லையா? அந்த பிராமணர்களில் ஏழை எளிய மக்கள் இல்லையா? எத்தனை பிராமணர்கள் ஏழைகளாக வாழ்வாதாரமற்று இருக்கிறார்கள் என்பதை நான் என் வாழ்க்கை முழுவதும் பார்த்திருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது நீங்கள் தொடக்கம் தொட்டு இன்று வரையில் வெறுப்பை மட்டுமே விதைத்து அரசியலை வளர்த்திருப்பவர்கள் நீங்கள். நீதி கட்சி தொடங்குகிற பொழுதே பிராமணர் அல்லாதார் இயக்கம், அங்கே வெறுப்பை நீங்கள் வளர்க்கிறீர்கள். இன்று வரை நீங்கள் வெறுப்பு அரசியலைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இவற்றையெல்லாம் யோசிக்கிற பொழுது இந்த 4 5 சொன்னேனே, இந்த ஐந்தையும் ஒழித்து விட்டுத்தான் அடுத்த வேலை பார்க்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார் என்றால், நீங்கள் பெரியாரின் சீடர்கள் என்றால் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டாமா? உடனடியாக ஸ்டாலின் அவர்கள், ஐயோ இது எனக்கு தெரியாதே இந்த வரலாற்று உண்மை, பெரியார் காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாரா, நாளைக்கே கூட்டணியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று சொல்ல தயாரா? அப்படி என்றால் கொள்கைவாதிகள் என்று பேசாதீர்கள் என்கிறேன். வெறும் சந்தர்ப்பவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு மாற்றம் இல்லை. அரசியலில் எந்த நேரத்திலும் எந்த முடிவையும் நாங்கள் எடுப்போம், எங்கள் நோக்கம் பதவிதான் சொல்லுங்கள். நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொன்றாக யோசிக்க யோசிக்கத்தான் காமராஜன் பெருமை தெரியும். காமராஜ் கடைசி வரையிலும் ஒரு வீடு இருந்ததா அவருக்கு? ஒரு வீடு. வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டில் வாழ்ந்த மனிதன் காமராஜ்.
ஆகவே இன்றைக்கு இவர்கள் அந்த தீபஸ்தம்பம், அத ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க தூத்துக்குடி எம்பி, அது சர்வே கல்லுன்னு. இவங்க அப்பா ஆட்சி செஞ்ச காலத்துல 9 அடிக்கு சர்வே கல் எங்கேயாவது ஊனி இருக்கீங்களா? என்ன ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கைகள் பாருங்க. ஒரு தீபஸ்தம்பத்தை, அதுல அனுமார் படம் இருக்கு, இதெல்லாம் சர்வே கல்லுல பொறிச்சு அங்க வைப்பாங்களா? அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் சர்வே போய் அங்க அத ஆய்வு செய்தீர்கள். நீங்க தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அந்த சோகால்டு தர்காவை ஆய்வு செய்வீங்களா?
ஏன்னா அயோத்தியில நடந்தது, நான் எதுவும் நடக்காத விஷயங்கள், வழக்குல இல்லாத விஷயத்த உங்க முன்னாடி வைக்கல. அயோத்தியில அந்த பாபர் மஸ்ஜித் என்று சொல்லப்பட்ட அந்த கட்டடத்துக்கு சுத்தி அகழ்வாய்வு நடத்தி அது ஹிந்து கோவிலை இடித்துத்தான் கட்டப்பட்டதுன்னு ஆர்கியலாஜிக்கல் சர்வே கொடுத்த தீர்ப்பு. அதுலயும் அது முன்னின்று நடத்தினவர் ஒரு முஸ்லிம் சகோதரர், அந்த ஆர்கியலாஜிக்கல் சர்வே. அதனால அதன் அடிப்படையில தீர்ப்பே வந்தது, இந்த எம்பெருமான் ராமனுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டது. அதனால நீங்க இந்த தீபஸ்தம்பத்தை எவ்வளவு அடாசிட்டி, எவ்வளவு போலித்தனம், ஹிந்து விரோதம், போய் அந்த தீபஸ்தம்பத்தை 7 பேரை கூட்டிட்டு போய் சர்வே பண்ணீங்கல்ல, you to survey. அதனால கேட்கிறேன் நான், எனக்கு ரைட் இருக்கு, நீங்க பண்ணீங்க, இத பண்ணுவீங்களா? அதனால இந்த அரசாங்கம் ஹிந்துக்கள் தீபம் ஏத்துறதுங்கிறது religious issue. We have no right under article 26 of the constitution. You can intervene only with the secular aspects. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்க பார்த்தா இப்போ சேகர் பாபு பிரசன்ட் பண்ணின இது பாலிசி நோட்டு, கொள்கை விளக்க குறிப்புல என்ன சொல்லியிருக்கீங்க? இந்து அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களின் மொத்த நிலம் 4,76,581 ஏக்கர். நஞ்சை புஞ்சை மானாவாரி. ஷோமி, இது நானே கேட்கல. 6/7/2021 சுவோமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்ல ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவர்களும் அவங்க 75 டைரக்டிவ்ஸ் அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அதுல ஒண்ணு, அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களின் நிலங்கள் நேரடியாக கோவில் நிர்வாகத்திலே இருப்பது எவ்வளவு, கோவில் அடுத்தவருக்கு குத்தகைக்கு விட்டிருப்பது எவ்வளவு, ஆக்கிரமிப்பில் இருப்பது எவ்வளவு. இதுக்கு இன்னி வரைக்கும் 5 வருஷம் முடிய போகுதுங்க. ஜூலை 21ல வந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னி வரைக்கும் இந்த அறநிலைத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கீங்களா? அப்ப இந்த அமைச்சர் இருக்கிறதுக்கு அருகதை இல்லாத நபர் தானே அமைச்சரா இருக்கார் இந்த சேகர் பாபு. பொழுது விடிஞ்சா ராஜாவை அட்டாக் பண்றத தவிர அந்த ஆளுக்கு வேற வேலையே கிடையாது. அதனால இன்றைக்கு பொருளாதார ரீதியாக தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி. அதே சமயத்துல மத வெறியை தூண்டி நேத்திக்கு போய் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் படிக்கிறார், இத்தனை கோடி இந்த சர்ச்சுக்கு கொடுத்தேன், அத்தனை கோடி அந்த சர்ச்சுக்கு கொடுத்தேன், ஹிந்து மதத்துக்கா ஒரு நயா பைசா கொடுத்துருக்கீங்களா? ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை சுருட்டுறீங்க கோவில்ல இருந்து.
ஏன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஆச்சு. நான் போயிருந்தேன் 40வது நாள் அந்த மண்டல் பூஜைக்குள்ள போறதுக்காக. அப்ப பாத்தீங்கன்னா காரை நிறுத்தி விட்டு கீழே இறங்குறேன், ஒரு அடி பள்ளம். காரணம் என்ன? சிமெண்ட் போடுறதுக்கு பதிலா நீ மணலை கொட்டி கட்டடம் கட்டி இருக்கிறதுனால தானே. ஆகவே கோவிலுடைய கட்டுமானத்திலே கொள்ளையடிக்கின்ற திருட்டு சர்க்கார் இது. இன்னி வரைக்கும் பழனியில முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மாநாடு நடத்துனீங்க கோவில் பணத்திலேருந்து. நீங்க சேகர் பாபு அவரோட தோப்பனார் பணத்திலேருந்து போட்டிருந்தா நான் கேள்வி கேட்க மாட்டேன். கோவில் பணத்திலேருந்து நடத்திருக்கீங்களே, இன்னி வரைக்கும் கணக்கு கொடுத்தீங்களா? ஆகவே இது ஒரு திருட்டு சர்க்கார். ஹிந்து கோவில்களை கொள்ளையடிக்குது. ஆனா நாங்க பாருங்க இத்தனை பண்ணியிருக்கோம், அத்தனை பண்ணியிருக்கோம். சரி, அதுல ஒண்ணு சொல்றார், 1500 சிறுபான்மையினர் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள், அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர் நியமனம் அவர்களே செய்து கொள்ளலாம் என்று ஆணை பிறப்பிச்சிருக்கோம்னு சொல்றார். ஏன் ஹிந்து கல்வி நிறுவனங்களுக்கு அந்த சட்டம் கிடையாது? அப்ப நீங்க ஹிந்து விரோதி தானே. 1500 சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்கள் பணியாளர்கள் நியமனம் அவர்களே செய்து கொள்ளலாம். ஆனா ஹிந்து கோவிலுக்கு நீ வருவியா? இது என்ன அராஜகம், என்ன அயோக்கியத்தனம்? ஆகவே இன்றைய அரசாங்கம் 100% ஹிந்துக்களை, கோவில்களை, கல்வி நிலையங்களை சுரண்டுகின்ற ஒரு தீய அரசு. இதை மக்கள்கிட்ட நிச்சயமா பாரதிய ஜனதா எடுத்து. இது எவ்வளவு ஒரு மோசமான அரசாங்கம் இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னா, மயிலை கபாலீஸ்வரனுக்கு என் அப்பன் கபாலீஸ்வரனுக்கு இவங்க வந்து ஒரு அர்ச்சனை போற்றி எழுதுறாங்க. கருணாநிதியே போற்றி, தமிழ் குடிமகனே போற்றி. என்ன நான்சென்ஸ்! ஹிந்து விரோத தீய சக்திகள். நீங்க கபாலீஸ்வரருக்கு இந்த மாதிரியா இது எழுதின தீய சக்தி தானே இந்த திமுக, ஹிந்து விரோதிகள் தானே. இல்லைன்னா ஆண்டவனுக்கு உங்க கட்சி தலைவர்கள் பேர்ல போற்றி அர்ச்சனை எழுதுவீங்களா?